வந்து அந்த என்ன சொல்ல காம்பு இருக்கும். காய் வந்து இப்படி கிடக்காது, இப்படி கிடக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தொங்கட்ட மாதிரியே இருக்கும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்படி வந்து இன்னொரு பேர் இருக்கு, அதுக்கு பேர் ஜங்கிள் ஜிலேபின்னு பேர் இருக்கு.
டோலா டோலாக்கு மாதிரி
ஜங்கிள் ஜிலேபி, ஜிலேபி மாதிரி தான் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாக சுற்றிட்டு வட்டமாக இருக்கும். ஸோ ஜங்கிள் ஜிலேபின்னு ஒரு இங்கிலீஷ் நேம் வந்து அப்படி வச்சுருக்காங்க. ப்ளஸ் மங்கீஸ் ஏர் ரிங் இதெல்லாம் ஞாபகம் வச்சுருக்காங்க. இதில் கொடுக்காப்புளியில் வந்து நீங்கள் சாப்பிட்ற பாகம் என்னன்னு தெரியுமா? அது என்ன பாகத்தை நீங்கள் சாப்பிட்றீங்க?
ஒயிட்
அது என்னது? அது பழமா, காயா,
லீஃப்
சதை
இலையா?
லீஃப் லீஃப் பூவா?
பழம் தான், பழம் பழம் தான் சார்.
சரி, அது நம்ம வழக்கமாக நம்ம வந்து பழம் சாப்பிட்டு ஆப்பிள் சாப்பிட்றீங்க இல்லையா? ஆப்பிளில் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? ஆப்பிளில் சாப்பிட்ற பாகம் ஆப்பிள் பா அது பழம் கிடையாது, அது அது சிக்கலே அதுதான்.
பழம் சாப்பிட்றோம். பழம் அது
அதுக்கு பேர் ஃபால்ஸ் ஃப்ரூட்.
ஆ, அது தலாமஸ்ல இருந்து வரும்.
ஆப்பிளில் வந்து நீங்கள் உள்ளே வெட்டும் போது நடுவில் விதை இருக்கா, குட்டி குட்டியாக ஒரு மூணு விதை இருக்குது, சின்ன சைஸில் ஒன்று இருக்கா, அதான் ஃப்ரூட்டு. அப்போ இது என்னது?
அதை வெட்டி கீழே போட்டுட்டு போய் இதை சாப்பிட்றோம்.
ஆமாம், பழ ஃப்ரூட்டை வெட்டி தூர போட்டு ஃப்ரூட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய, மேலே கூட இல்லை, ஃப்ரூட்டுடைய காம்பு இருக்கு இல்லையா, காம்பு பகுதி,
டாடி, இதுல ஸ்கூலோட நார்மல் பாத்துருமே ஒன்று அதுல எழுதணும் தலாமஸ் உடையது தலாமஸ்.
ரெண்டு
காம்பு பகுதி பெருசாக வந்து அந்த ஃப்ரூட்டை கவர் பண்ணிக்குது.
ஆ, தேடுது அவை.
ஃப்ரூட்டோடைய காம்பு அப்படியே பெருசாக வந்து அந்த ஃப்ரூட்டை உள்ளே வச்சு மூடிக்கும்.
அப்போ அதை சாப்பிட்ற
நீங்கள் நல்லா மேலே ஒரு சின்ன மடிப்பு இருக்கும் இல்லையா, அதில் ஒரு சின்ன குண்டூசி அப்படியே உள்ளே விட்டிங்கன்னா கேப் இருக்கும், உள்ள வரைக்கும் போகும். இது வந்து ரெண்டு பக்கம் வந்து இங்கே தொற்றுருக்கு அப்படிங்கிறதான். அது ஃபுல்லாக க்ளோஸ் ஆகாது.
கவராங்களா?
நீங்கள் நடுவில் கட் பண்ணும்போது நீங்கள் அதை கவனிச்சிங்கன்னா தெரியும், அந்த கோடு கோடு தெரியும், அழகாக தெரியும், ரெண்டு போயிருக்குது.
ஒரு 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 கே கேப் இருக்குது சார்.
ஸோ அது ஒரு ஃபால்ஸ் ஃப்ரூட். நீங்கள் சாப்பிட்றது பழத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் சாப்பிட்றது உள்ள சீடும் அதோடு சேர்ந்து ஒரு அஞ்சு இருக்கும்.
பின்ன உள்ள இருக்கிறதா சீட் தான் ஃப்ரூட் அது.
நீங்கள் வழக்கமாக இப்படி தானே வெட்டி பார்த்துருப்பீங்க, குறுக்க வெட்டி பாருங்கள், ஒரு அஞ்சு ஆங்கிள் இருக்கும் அழகாக.
ஆமாம்.
அஞ்சு ஆங்கிள் தான், அதான் ஃப்ரூட். சின்ன ஃப்ரூட் இத்தினோண்டு தான் இருக்கும்.
அதை தான் சாப்பிட்றீங்களா?
அதனால் அதுதான் அதுதான் வந்து அது அதுதான் பழம், உரிமையான பழம். அது வெளியில் இருக்கிறது வந்து பழத்தினுடைய காம்பு, காம்பு பகுதியை நம்ம சாப்பிட்றோம். அதை தந்திரமாக செய்து அந்த பிளான்ட் வந்து அவ்வளோ தந்திரமாக ஒன்றை உருவாக்கி வச்சு எல்லாரையும் சாப்பிட வச்சிருக்கு.
தன்னை கா காப்பாற்றிக்கிட்டு மற்ற
ஆமாம், சரி சரி.
பின்ன இதில் சாப்பிட்றது அந்த
இங்கே சாப்பிட்றது வந்து விதைக்கு மேலே இருக்கக்கூடிய விதைய, விதை இருக்கு இல்லையா, விதை உள்ள கருப்பாக இருக்கும், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஒரு கவர் மாதிரியான ஒரு பகுதி, அது பேர் ஏரில்னு பேர்.
ஒரு ஒயிட் ஒயிட் கவர்,
இந்த ஏரில் சீடு வந்து ஏரிலேட்னு சொல்லுவாங்க. ஏரில் ப இந்த போர்ஷன் வந்து அந்த விதை முளைப்பதற்கான சத்துக்களை அது வச்சிருக்கு. இந்த விதை எங்கேயாவது போய் விழுந்துச்சுன்னா அந்த விதைக்கு இமீடியட்டாக சத்து கொடுக்குறது அந்த இதுதான் கொடுக்கும். இந்த வெட்டிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு இருக்கிறது கொடுத்துரும். கொடுத்ததுக்கப்புறம் வேறெல்லாம் ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா இது இது அழுகி போயிடும். அழுகி கீழே வந்து அப்புறம் வேற முடிச்சு மேலே வந்துடும். அதனால இதனுடைய விதைகள் வந்து பயங்கரமாக இருக்கு இல்லையா.
பம்பிள் தான்
ஒரே ஒரு நிமிஷம் தந்துடுறேன். இதில் இந்த இதில் ஒட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க, உள்ளே இருக்குது விதை.
இல்ல, அவங்கள்ட்ட
விதைய
பபுள்
இப்படி எடுத்தீங்கன்னா அந்த விதை ஒட்டிக்கிட்டு இருக்க தெரியும். இந்த விதை ஒட்டிக்கிட்டு இருக்க தெரியுது இல்லையா, இந்த இருக்குல்ல, அந்த விதைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பகுதி, விதைக்கு மேலே ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய பகுதி தான்.
ஒரு வேர் மாதிரி ஒன்று இருக்குது.
இந்தாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வாங்கி
சார் இந்த இந்த விதையை தான் இது வந்து இதில் மேலே ஒரு சின்ன கவர் ஒட்டிகிட்டு இருக்காங்க பாரு, ஏரில் பாரு. இதுக்கும் ஃப்ரூட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதான் சொல்ல வந்தேன், ஃப்ரூட் வந்து இது கிடையாது, இது வந்து ஃப்ரூட்டோடு சேர்ந்த ஒரு பகுதி, அவ்வளோதான். அதோட வந்துக்குது. நான் ஒரு காலத்தில் இதை மாதிரி நிறைய விதைகளை கலெக்ட் பண்ணி காட்டில் வந்து எரிஞ்சிட்டு வருவோம் வழக்கமாக. சீட் இவங்கெல்லாம் சீட் பால்னு யோசிக்கிறதுக்கு முன்னால் நாங்கள் செஞ்சுருக்கோம். ரொம்ப ப நான் சொல்கிறது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே பண்ணியிருக்கோம்.
படிக்கும்போது
உங்களை மாதிரி பையன் சின்ன பையனாக இருக்கும்போது பண்ணியிருக்கோம்.
படிக்க படிக்க போகும்போது
இதை வந்து ஏன்னா எங்களோட ஏம் என்னன்னா, இது ஒரு ஐம்பது விதை போய் விழுந்தா ஒன்று முளைச்சா கூட
ஒன்று முளைச்சா கூட
ஆ
அது பல பேருக்கு உபயோகமாக இருக்கும். இப்போ நிறையா பறவைகள் சாப்பிடுது. இப்போ இதில் நிறையா வந்துச்சுன்னா பறவைகள் நிறையா இருக்கும், குரங்கு சாப்பிடும், நிறைய விஷயங்கள் சாப்பிடும். அப்படி யோசிச்சு செஞ்சோம். அது எத்தனை முளைச்சது தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
பருவ பறவைகளின் விருந்து மரம்னே பேர் இதுக்கு.
மருத்துவ
ரெண்டாவது, இதை நம்ம கொடிக்காப்புளி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் பசி உணர்வை மட்டப்படுத்தும். ரெண்டாவது, இதில் வந்து நோய் எதிர்ப்பு திறன் நிறைய இருக்குது. இது வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உடம்புடைய நோய் வராமல் நீங்கள் தடுத்துக்கிடலாம். இன்னும் நோய் எதிர்ப்பு திறனை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மரம் தான் அந்த கொடுக்காப்புளி.
அந்த ஏரியல் சாப்பிட்றதா அந்த கொட்டையை சாப்பிட்றதா?
கொட்டை கிடையாது, கொட்டை சாப்பிட முடியாது, உங்களுக்கு டேஸ்ட்டு.
ஏரியில் மட்டும் தான் சாப்பிடணும், கொட்டை தூர போட்டுறணும். அதான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்டை கொடுத்து உங்களை தூர எரிய சொல்லுது. நீங்கள் கிஃப்டை எடுத்து.